ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னைய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. ஃப்ரிட்ஜை எப்படி வாசனையாக வச்சுக்கிறது, எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது, ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரிட்ஜு வந்து கெட்ட வாசனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிற ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி எலுமிச்சம்பழத்தை இந்த பாட்டிலில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டுக்கலாம். போ இது எதுக்குன்னா ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல் வராமல் இது பாதுகாக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன மூடி இருந்தாலும் தூக்கு பற்றாதீங்க. இதை வச்சு சூப்பரான விஷயங்கள் செய்யலாம். இந்த அரை எலுமிச்சை பழத்தை இந்த முடிக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணது போக மீதி இருக்கிற எலுமிச்சை பழத்தை பாதி எலுமிச்சை பழத்தை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்காமல் இது மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் மூடியில் வச்சு ஒரு ரப்பர் பேண்டு வச்சுட்டு வச்சிங்கன்னா எப்போ நம்ம வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஏதாவது பிளாஸ்டிக் மூடி இருந்தால் தான் எடுத்துக்கோங்க. இது எதுக்குங்கிறத சொல்கிறேன். இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாதி பாதி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இந்த மூடி மேலே வச்சுருங்க. வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே தூக்கி வச்சுருங்க. இது ஏன்னா ஃப்ரிட்ஜு எப்போவுமே வந்து வாசனையாகவும் பேட் ஸ்மெல் அடிக்காமவும் பாதுகாக்கும். ஏற்கனவே ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி தான் இதுவும். ஃப்ரிட்ஜை நீங்கள் வர வர துடைக்க வேணுங்கிறது இல்லை. இந்த எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி வச்சிங்கனாலே நல்லா வாசனையாக இருக்கும். எந்த கெ கெட்ட ஸ்மெல்லும் அடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது மாதிரியான பால் பாக்கெட்டை பிரிச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்காமல் இது மாதிரியான ஒரு பாக்ஸ் நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும். அந்த பாக்ஸில் இந்த பாக்கெட்டை தூக்கி வச்சுருங்க. பாக்கெட்டோடு வைக்கும்போது ஒரு சில சமயம் அப்படியே பால் பாக்கெட்டு சாஞ்சிரும், கீழே ஊற்றிடும், ஃப்ரிட்ஜே வந்து சுத்தம் பண்ணுற அளவுக்கு ஆகிடும். அதனால் இது மாதிரியான ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப எடுத்துகிட்டு மறுபடியும் இதில் மூடி வச்சிடலாம். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நான் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.